விபத்துகள் சம்பந்தமான விடயங்கள், எங்களுடைய பண்டிகை கால கொண்டாட்டங்கள் அல்லது விடுமுறை நாட்களுடைய கொண்டாட்டங்கள், பயணங்கள், இவற்றுக்கெல்லாம் மத்தியில் ஒவ்வொரு பயணத்தின் போதும் நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள்.
ம். ம்.
நமது பொது போக்குவரத்தாக இருக்கலாம், தனிப்பட்ட வாகனங்களில் பயணிக்கும் போது கவனிக்கப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கலாம். ஒவ்வொன்றையும் நாங்கள் அவதானிக்க வேண்டும். நாங்கள் எப்போதுமே இந்த விபத்துகள் சம்பந்தமாக பேசுகின்ற போது சாரதிகள் தூக்கம், தூக்கத்தை சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும், நல்லா தூங்க வேண்டும், நல்லா ஓய்வெடுக்க வேண்டும், அதுக்கு பிறகு பயணிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவோம் தானே.
ம். வேகத்தை கட்டுப்படுத்த வேண்டும், வேகமாக செல்லக்கூடாது, அது போ அது மட்டுமல்லாமல் இந்த மது போதையில வாகனங்களை செலுத்தக்கூடாது என்று சொல்லி பல்வேறுபட்ட அறிவுறுத்தல்களை வழங்குவது வழக்கம்.
வழங்கி ஆமாம், இயந்திரங்கள் சம்பந்தமான விடயங்களையும் சரியாக சரிபார்க்க வேண்டும்.
ம்.
டயர் சரியா இருக்கா, இயந்திரங்க உள்ள இருக்கிற என்ஜின்ல இருந்து எல்லாம் ஒழுங்கா இயங்குதா, பிரேக் எல்லாம் சரியா வேலை செய்தா, பிரேக் பிடிச்சா பிடிபடுமா உள்ளிட்ட அனைத்தையுமே கவனித்த பிறகுதான் வாகனங்களை எடுக்க வேண்டும் அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணமாக மாறி இருக்கிறது.
ம். ம். மற்றது இந்த டயர்களுக்கெல்லாம் காற்று சரியான இதில் இருக்கிறதா என்றெல்லாம் பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும் இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்,
எடுத்தோம் ஓடினோம் என்று இருக்கக்கூடாது வாகனங்களை.
இருக்கக்கூடாது. அதுல என்னென்றாலுமே நாட்டில இருந்து என்னென்றாலுமே அது சரியா இருக்கா, டைட்டா இருக்கா, என்ன ஒழுங்கா இருக்கிறதா என்று அனைத்தையுமே கவனிக்க வேண்டும்.
ம்.
ஏனென்றால் இந்த நுவரெலியா கண்டி பிரதான வீதியில கொத்மலை காவல் துறை பிரிவுக்குட்பட்ட இந்த பிரதேசத்துல ரம்போட விபத்து அப்படின்றத மிகப்பெரிய
ம். நேற்றைய தினம் இலங்கையை சோகத்தில் ஆழ்த்திய ஒரு செய்தியாக தான் காணப்பட்டது.
எக்கச்சக்கமான உயிரிழப்பு பதிவுகள், நிறைய பேர் காயத்துக்குள்ளாக இருக்கிறார்கள். இப்போது வரை இந்த தற்போதைய பிந்தி கிடைத்த செய்தியின் அடிப்படையில் இயந்திர கோளாறு காரணம் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி மேலதிக விசாரணைகளில் மேலும் பல விடயங்கள் வெளியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன.
ம்.
அதுவரை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் உண்மையிலே மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயமாக தான் எங்களுக்கு இந்த தகவல் கிடைக்கப்பெற்றது.
நிச்சயமாக. ம். அத்தனை குடும்பத்தினருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் இல்லையா? ஒரு சோகமான செய்தி.
உம்
ம். எவ்வளவு கனவுகளோடு எவ்வளவு சந்தோஷத்தோடு பயணித்துக் கொண்டிருப்பாங்க, திடீரென்று அந்த விபத்து இடம்பெற்றிருந்தது.
உம் இந்தியாவும் பாகிஸ்தானும் அமைதியானது உண்மையிலே எங்களுக்கு மனசுக்கு திருப்தி ஏற்படுத்தி இருக்கிறது, அமைதி எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது.
ம்.
இல்லாட்டி ஒரு பதற்றமான நிலைமை இலங்கையர்களுக்கும் இருந்தது. என்ன எங்களோட பக்கத்து நாடுகள் அடிபடிப்பட்டா, பிரச்சனைப்பட்டா, யுத்தம் செய்தால் அது எங்களுக்கும் பாதிப்பு தான்.
ஆமா ஆமா ஆமாம். எங்களுக்கும் நிறைய உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
உம்
பொருளாதார சிக்கலை இருந்து மீண்டெழுவதற்கு அந்த நாடும் இந்தியாவும் ஒரு காரணம் தானே இல்லையா?
இப்போ அமெரிக்கா மத்தியஸ்தம் வகிக்க முற்பட்டது தானே.
ம்.
டொனால்ட் ட்ரம்ப் உள்ளிட்டவர்கள்லாம் முயற்சி செய்தார்கள். ஆனா இந்தியா பெருசா விரும்ப இல்லையா.
ம்.
மோடி நேரடியாகவே கூட சொன்னாராம் ஒரு பிரதிநிதியிடம், அமெரிக்க பிரதிநிதியிடம், எங்களுக்கு இந்த மத்தியஸ்தம் வகிக்க வகிக்கிறதுக்கு யாரும் வரணும் என்ற அவசியம் இல்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம், அதை நாங்கள் பெருசாக வரவேற்க இல்லை, நாங்களா பார்த்து பேசி முடிச்சு கொள்றோம் என்ற அளவு கூட சில வாதங்கள் இருந்ததாம்.
ம். ம்.
உம் <laughs>
ம். பாருங்களேன். எனவே இதை பல்வேறுபட்ட நாடுகள் நாட்டு தலைவர்கள் எல்லாம் வரவேற்றிருக்கிறாங்க. புதிய பாப்பரசரும் லியோ நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற அந்த திருப்பலியில அவருடைய உரையை கேட்பதற்கு, குறிப்பாக பிரசங்கத்தை கேட்பதற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் புனித பீட்டர் சதுக்கத்துக்கு வந்திருந்தாங்க.
ம்
எனவே அவர் கூட தனது உரையில வந்து இந்த போர் நிறுத்தம், போர் ஒரு போதும் வரக்கூடாது, இன்னொரு போர் இன்னொருக்கா திரும்ப வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருந்தார் லியோ. அது மட்டுமல்லாமல் காசாவில துன்பப்படும் மக்களையும் உக்ரைனில் நடந்த போர்னால் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கப்பட்ட இயல்பு வாழ்க்கையை இழந்த மக்களை பற்றியும் அந்த உரையில குறிப்பிட்டிருந்தார்.
ம்
அது மட்டுமல்லாமல் கடவுளிடம் பிரார்த்தனை செய்வதாகவும் உலகத்தில் உலகம் முழுவதும் அமைதியின் அதிசயம் நிகழ வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார்.
உண்மையில ரஷ்யாவும் உக்ரைனை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறது, நேரடி பேச்சுவார்த்தைக்கு வருமாறு.
ம்
ஆனால் யுக்ரைன் தான் ஒரு நிபந்தனை விதித்திருக்கிறது, பேச்சுவார்த்தைக்கு முதல் போர் நிறுத்தம்.
ஆமா ஆமாம்.
போர் நிறுத்தத்தை உறுதி செய்தாலே ஒழிய இந்த வார்த்தை ஜாலங்களுக்கு பின்னால நீங்க பல விடயங்களை நகர்த்த பாக்குறீங்க, காய் நகர்த்தல்களை செய்ய பாக்குறீங்க, அதை அதை நம்பி ஏமாற நான் தயாராக இல்லை என்று யுக்ரைன் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அதனால் முதல்ல அந்த வார்த்தை ஜாலங்களை விட்டுட்டு போர் நிறுத்தத்தை செய்யுங்க, அதுக்கு பிறகு நேரடி பேச்சுவார்த்தைக்கு வர்றோம் என்று பேசி அமைதியாக எல்லாத்தையும் முடிவு கொண்டு வர்றது நல்லது.
ம் பேசலாமா இல்லையா என்று நாங்கள் முடிவெடுப்போம். ம்.